கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. அன்பர்களே, ஐயப்பனுடைய ஆலயத்தை செல்வதற்காக சரியான விரதம் இருந்து சென்று கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி போகின்ற நேரத்திலே நேற்று ஒரு குழுவினரை சந்தித்தேன். விசாகப்பட்டினத்திலிருந்து அவர்கள் கால்நடையாக சென்று கொண்டிருக்கிறார்கள். கால்நடையாக சென்று ஜனவரி பதினாலாம் தேதி அன்று சபரிமலையிலே ஜோதி தரிசனம் செய்வதற்காக சென்று கொண்டிருப்பதை அறிந்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். அவர்களுடைய பக்தியை பாராட்டினேன். உண்மையிலேயே அதில் குறிப்பிடத்தக்க வந்த விஷயம் என்னவென்றால், எழுபத்தி நாலு வயதான ஒரு முதியவர் அந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். ஏறக்குறைய குறைந்தது எனக்கு ஒரு எழுநூறு எட்நூறு கிலோமீட்டராவது இருக்கும் என்று நினைக்கிறேன். சரியாக கணக்கிடவில்லை. குருமார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், பம்பையில் நீராடும் போது தன்னுடைய ஆடைகளை அங்கே அந்த நதியிலேயே கழட்டி விடுகிறார்கள். அது மிகவும் வருத்தப்பட வேண்டிய செயலாக இருக்கிறது. அந்த பாவத்தை ஐயப்பன்மார்கள் செய்ய வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வருகின்ற ஜனவரி பதினாலாம் தேதி அன்று ஜோதி தரிசனத்திற்காக பந்தளத்திலிருந்து ஐயனுடைய திருவாபரண பெட்டியானது புறப்பட இருக்கிறது. அப்படி புறப்படுகின்ற நேரத்திலே ஒரு கண்கொள்ளா காட்சி என்னவென்றால், கருடன் வட்டமிட்டு மூன்று முறை வட்டமிட்டு செல்லும். அதே திருவாபரண பெட்டி பம்பையிலே ஓய்வெடுக்கும் போது, அந்த சுமந்து செல்லக்கூடியவர்கள் ஓய்வெடுக்கும் போது அங்கும் அந்த கருட பகவான் வந்து வட்டமிட்டு தன்னுடைய மரியாதையை செலுத்துகிறார். ஆக அப்படி ஒரு அருமையான நிகழ்வு இருக்கிறது. நான் மீண்டும் கேட்டுக்கொள்வதெல்லாம், அதே மாதிரி ஒரு கோவிலுக்கு செல்லுகின்றோம் என்றால் அந்த கோவிலில் எந்த மூர்த்தி இருக்கிறதோ அந்த மூர்த்தியை நினைந்துதான் நாம் வணங்க வேண்டும். உதாரணத்திற்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு செல்கின்றோம் என்றால் அங்கு போய் செ அம்பாளுடைய பெயரை, அதாவது அகில ஆண்டகோடி பிரம்மாண்ட நாயகி போற்றி என்றுதான் சொல்ல வேண்டும். அங்கு சென்று சுவாமியை சரணமைப்பா என்று கூறுவதை தவிர்த்து விட வேண்டும். இன்னொன்று என்னவென்றால், யாத்திரை காலங்களில் எங்கெல்லாம் செல்கிறோமோ ஒரு ஒழுக்கத்தையும் ஒரு பண்பாட்டையும் கடைபிடித்தால் ஐயப்பனுடைய அருளானது கிடைக்கும். ஆக நாம் எல்லோரும் ஜனவரி பதினாலாம் தேதி என்ற அந்த ஜோதி தரிசனம் காண்பதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். அந்த எல்லா வல்ல இறைவனுக்கு எல்லா நலமும் தந்தர வேண்டுமே தந்தர வேண்டும் என்று நம்மளுடைய அன்பு மகிழும் சேனல் சார்பாக மனமுருகி பிரார்த்தனை செய்கிறேன். சுவாமியே சரணம் ஐயப்பா. எல்லோருக்கும் தீர்க்க தரிசனம் தர வேண்டும் என்று பகவானே சரணம் ஐயப்பா. காத்து ரட்சிக்க வேண்டும் என்று பகவானே சரணம் ஐயப்பா. மஞ்சமாதா திருவள்ளிலே சரணம் ஐயப்பா. சுவாமியே சர்க்குருநாதரே சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா.